குருபியோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. பெரியவா சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி பக்தர்கள் கனவில் கண்டதை நடத்தி தான் நடமாடும் தெய்வம் என்பதை உணர்த்தி செய்தார் அவர் மீதிருந்த பக்தியை விருத்தி. ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் அம்பிகையை கம்பீரா என்று அழைக்கிறது. அதாவது ஆழம் காண முடியாதவள் என்று பொருள். அத்தகைய பராசக்தியான காமாட்சியின் மனித வடிவான பெரியவாளையும் அவரது செயல்களையும் எவராலும் ஆழம் காண முடியாது. நிகழ்ச்சி முடிந்த பிறகே அதன் முழு பொருளும் விளங்கும். அத்தகைய லீலைகளில் ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். பெரியவா பக்தர் திருக்கூட்டத்தில் திருவாரூர் கமலம் அம்மாளும் ஒருவர். ஸ்ரீவித்யா உபாசகியான அவர் பெரியவாளை சாட்சாத் அம்பிகையாகவே தரிசித்து உபாசித்து அருள் பெற்றவர். மெரைன் என்ஜினியரான அவரது இரண்டாவது குமாரர் திரு ஸ்ரீதர் அவர்களும் குடும்ப சுபாவப்படி நடமாடும் தெய்வத்திடம் அளவிலா பக்தி கொண்டவர். இவரது மனைவி, குழந்தைகள் என்று அனைவருக்குமே ஒரே புகலிடம் காஞ்சி மகானின் திருப்பாதம்தான். ஸ்ரீதருக்கு கனவில் பெரியவாள் வந்து ரூபாய் 6000 கொண்டு வருமாறு உத்தரவு கொடுக்க அவரும் பணத்தை எடுத்துக்கொண்டு குடும்பத்துடன் காஞ்சி சென்றார். பெரியவா யாத்திரை செய்யும் காலங்களில் அவரது வாகனமான மேனாவை சுமந்து செல்லும் போகிகள் என்ற திருக்கூட்டத்தை சேர்ந்த கண்ணையா என்பவர் ஸ்ரீதர் குடும்பத்தினரை வரவேற்று, நீங்கள் மாலையில் வருவீர்கள் என்று காலையிலே எஜமான் சொன்னார் என்றார். ஸ்ரீதர் தம்பதிகளுக்கு இது ஆச்சரியமாக இருந்தது. மாலையில் நாங்கள் தரிசனத்துக்கு வரப்போகிறோம் என்று முன்கூட்டியே அறிவிக்கவில்லையே, பின்பு எப்படி பெரியவாளுக்கு தெரியும் என்று குழம்ப கண்ணையா காலையில் நடந்த விஷயத்தை அவர்களிடம் தெரிவித்தார். என்னுடைய மகளின் கல்யாண பத்திரிகையை பெரியவாளிடம் வைத்து பண உதவி கேட்டேன். தெய்வம் வாய் மலர்ந்து இப்பொழுது பணம் இல்லை, பணம் கொண்டு வருபவர்கள் மாலையில் தானே வருவார்கள் என்றார். அதனால் தான் கேட்டேன், மாலையில் வருவதாக சொன்ன நபர்கள் நீங்கள்தானே என்று கேட்க ஸ்ரீதர் தம்பதிகளுக்கு ஆனந்தம் பொங்கியது. மகானின் திருச்சன்னதி சென்று வணங்கி தங்களுக்கு கனவில் உத்தரவிட்ட ரூபாய் 6000 கொண்டு வந்திருப்பதாக கூறி அவரது பாதங்களில் சமர்ப்பித்தனர்.
மாமுனி கண்ணையாவை கூப்பிடு என்று உத்தரவிட அவர் வந்தார். அந்த பணத்தை கண்ணையாவிடம் கொடுக்க சொன்னார். இவன் பெண்ணிற்கு கல்யாணம், அதற்குத்தான் கொடுக்க கேட்டேன் என்று சொல்ல, கொடுத்தவர் வாங்கி கொண்டவர் இருவரும் ஆச்சரியத்தில் சிலையாக நின்றனர். கனவில் வந்து பணம் கேட்ட மர்மம் ஸ்ரீதருக்கு விளங்கியது. ஆனால் அது என்ன 6000 ரூபாய், அதையும் ஏன் கண்ணையாவிற்கு கொடுக்க சொல்லி உத்தரவு? இப்படி கேள்வி கேட்டால் அதற்கும் விடை இல்லாமலாயிருக்கும் அந்த விடையேறும் பிரானிடம். காஞ்சி தெய்வம் தேனம்பாக்கம் என்ற இடத்தில் இருக்கும்போது ஸ்ரீதரின் அன்னை கமலம் அங்கு தரிசனம் செய்ய சென்றார். ஒரு நாள் நடமாடும் தெய்வம் நீராடிய இடத்தில் தானும் சென்று நீராடி புனிதமடைய ஆவல் கொண்டார். அவ்வாறு சென்று நீராடி எழுந்தவருக்கு அதிர்ச்சி. காரணம், காதில் அணிந்திருந்த வைரத்தோடு காணவில்லை. நீராடும் பொழுது நழுவி குளத்தில் விழுந்து விட்டது போலும். தோடு இல்லாமல் இருப்பது அமங்கலம் ஆனதால் அந்த மாதரசியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆலகாலம் உண்டு பரமசிவனுக்கு தீங்கு வராமல் இருந்ததற்கு காரணம் அன்னை பராசக்தியின் தாடங்க மகிமை என்று ஆதிசங்கரர் சௌந்தரிய லகரியில் தவஜனனி தாடங்க மகிமா என்று புகழ்கிறார். சுமங்கலிகளுக்கு காது, மூக்கு, கழுத்து, கை, கால் ஆகிய 5 இடங்களிலும் அணிகலன் அணிந்து இருப்பது மங்களத்தை குறிக்கும், தீர்க்க சௌமாங்கல்யத்தை வளர்க்கும், வீடும் நாடும் சுபிக்ஷமாய் லக்ஷ்மிகரமாய் இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்வதால் காதணி தவறியது மிகவும் அவரை வருத்தியது. மேலும் வைரம் தொலையக்கூடாது என்றும் தொலைந்தால் வீட்டில் அசம்பாவிதம் நேரும் என்றும் நம்பிக்கை இருப்பதாலும் எல்லாம் சேர்த்து கமலத்தம்மாளை கலக்க அழுது கொண்டே நடமாடும் தெய்வத்திடம் சென்று முறையிட்டார். குருநாதரும் தொலைந்த இடத்தில் தேட உத்தரவிட அப்படி செய்தும் கிடைக்கவில்லை. தன் கணவருக்கு ஆபத்து வரப்போகிறது என்று அம்மையார் அழ காஞ்சி மகான் கமலத்தையும் அழைத்து கொண்டு குளித்த இடத்தில் வந்து நின்று கொண்டு அருகிலிருந்த கண்ணையாவை குளத்தில் கையை விட்டு கை நிறைய மண்ணை அள்ள சொல்ல, அப்படி அள்ளிய கைமணலில் வைரத்தோடு மின்னியதைக் கண்டு கமலத்துடன் அனைவரும் அதிசயித்தனர். தொலைந்தவுடன் அனைவரும் தேடிய பொழுது கிடைக்கவில்லை. போதாக்குறைக்கு யானை வேறு அங்கு வந்து நீராடி இருக்கிறது. எனினும் மாமுனி வந்து கண் காட்டியதால் கை மண்ணில் அகப்பட்டு தோடு கிடைத்திருக்கிறது. அதிசயத்தில் மகிழ்ந்த மங்கையிடம் பெரியவா, கண்ணையா தான் எடுத்து கொடுத்தான், அவன் ஏழை, அவனுக்கு ஏதாவது பணம் கொடு என்று கூறி சென்றார். ஆனால் அந்த சமயம் கையில் பணம் ஏதும் இல்லாததால் கமலம் கண்ணையாவிடம் பிறகு தருவதாக கூறினார். ஆனால் வாழ்நாள் கடைசி வரை தரவே இல்லை. இது கொடுக்கக்கூடாது என்ற எண்ணத்தால் அல்ல, ஏதோ மறதி விட்டு போனது. இருவரும் அதை பெரிதாக பொருட்படுத்தவில்லை. ஆனால் வாக்கு தவறாத சத்தியசந்தனான பெரியவா சும்மா இருப்பாரா? பல வருடங்கள் முன்பு கண்ணையாவிடம் கமலம்மாள் பட்ட கடனைத்தான் இன்று வட்டியும் முதலுமாக அடைக்கச் செய்தார் போலும். அது சரி, கமலம்மாவிற்கு 3 பிள்ளைகள். அதில் நடுப்பிள்ளையான ஸ்ரீதர் கனவில் வந்து ஏன் கண்ணையா கடனை அடைக்க சொல்ல வேண்டும் என்ற வினா வருகிறதா? அதற்கும் காரணமில்லாமலாயிருக்கும். கமலம்மாள் காலமானதும் நகைகளை பிள்ளைகளுக்கு பாகம் பிரித்ததில் ஸ்ரீதரிடம் வந்தது வைரத்தோடு. இதற்கு மேலும் காரணம் வேண்டுமா? நடமாடும் தெய்வத்தின் கணக்கு என்றாவது தப்புமா? அடுத்த நிகழ்வு, மகாபெரிவா மேல மகத்தான பக்தி உடைய குடும்பம் அது. மாதம் ஒரு முறையாவது குடும்பத்தோடு சென்று மகானை தரிசித்து விடுவார்கள். அந்த குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடந்தது. அவளது புகுந்த வீடு வெகு தொலைவில் இருந்த ஒரு ஊரில் இருந்ததால் முன்பு போல் மகானை தரிசிக்க வர முடியாதது கொஞ்சம் ஏக்கமாகவே மாறியது அவளுக்கு. இந்த நிலையில் தாயாகும் பாக்கியம் அவளுக்கு கிடைக்கவே மிகுந்த சந்தோஷப்பட்டாள். மகவை சுமப்பதை விட பிரசவத்திற்கென்று தாய் வீட்டுக்கு செல்லும் போது மகானை தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கும் என்பதுதான் அவளுக்கு பெரும் மகிழ்வை தந்தது. உரிய நாளில் தாய் வீடு வந்தாள். மகளை கவனித்து கொள்ளும் அக்கறையால் அன்றே அவளை மகப்பேறு மருத்துவரிடம் அவள் அம்மா அழைத்து செல்ல, அங்கேதான் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது அவளுக்கு. தாய்மை உற்றிருந்தவளை பரிசோதனை செய்து பார்த்த டாக்டர் மிகவும் பலவீனமாக இருக்கிறாள் என்றும் சத்து மாத்திரைகள் பலவும் எழுதி தந்துவிட்டு, கருப்பை ரொம்ப வீக்காக இருக்குது, அதனால் ரொம்ப நடக்கவே கூடாது, முடிஞ்ச வரைக்கும் பெட் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கிறது நல்லது என்று சொன்ன அந்த வார்த்தைகள் தான் அவள் காதில் இடியாக விழுந்தது. எந்த மகானை தரிசிப்பதற்காகவே தனக்கு மகப்பேறு வாய்த்திருக்கிறது என்று சந்தோஷப்பட்டாளோ, இப்பொழுது அதுவே அவளுக்கு தடையாக இருக்க அப்படியே நொறுங்கி போனாள். 2-3 நாள் அதே ஏக்கத்தில் சரியாக சாப்பிடாமலும் இருந்தவளை, குழந்தை பிறந்த பிறகு 4-5 மாதம் இங்கே இருந்துவிட்டு பிறகுதானே புகுந்து வீடு செல்வாய், அதற்குள் உன் இஷ்டப்படி பரமாச்சாரியாளை பல முறை தரிசனம் செய்து கொள் என்று அம்மா சொன்னதில் கொஞ்சம் சமாதானம் ஆனாள்.
கருவில் சிசுவை சுமப்பது போலவே மனதுக்குள் மகானை சுமந்து தினம் தினம் ஆராதித்தாள். ஒரு நாள் அதிகாலை நேரம் குழந்தையோடு மகா பெரியவரை தரிசிப்பதாகவும் குழந்தைக்கு அவரே பெயர் வைப்பதாகவும் கனவு கண்டாள். சட்டென்று எழுந்து தாயாரிடம் அதை சொன்னாள். மகானையே அவள் நினைத்து கொண்டிருப்பதால் அப்படி கனவு என்று நினைத்து கொண்டார்கள் எல்லோரும். நாட்கள் நகர்ந்தது. உரிய நாளில் பெண் குழந்தை பிறந்தது. குழந்தையின் தந்தை உட்பட அவளது புகுந்த வீட்டினர் எல்லோரும் வந்து கொண்டாடினார்கள். உரிய நாளில் குழந்தைக்கு பேர் வைக்க தீர்மானித்தார்கள். ஜோதிடரிடம் அதற்கான நாளும் குறித்தார்கள். அதன் பிறகு நடந்ததுதான் அதிசயம். அவர்கள் எந்த தேதியில் பெயர் சூட்ட தீர்மானித்தார்களோ அதே நாளில் அதிகாலை நேரத்தில் தெருவே பரபரப்பாக நாகரா வாத்தியங்கள் ஒலிக்க என்ன என்ன என்று அவசர அவசரமாக வாசலுக்கு வந்தார்கள். அங்கே தொண்டர்கள் புடைசூழ மகா பெரியவா வந்து கொண்டிருப்பதை பார்த்ததும் பிரமித்தார்கள். அருகே உள்ள ஏதோ ஒரு கோயிலில் குடமுழுக்கு விழா, அதற்காக விஜயம் செய்த சுவாமிகள் திடீரென்று இந்த தெரு வழியாக செல்லலாம் என்று திரும்பிவிட்டதாக யாரோ சொல்லி கொண்டு போனார்கள். தேடி சென்று தரிசிக்க நினைத்திருந்த தெய்வம் தங்கள் தெருவிலே வருவதைக் கண்டதும் சிலிர்த்து போனாள் அந்த பெண். இதற்குள் மகான் அவள் வீட்டை நெருங்கியிருந்தார். அவசர அவசரமாக உள்ளே சென்று பெயர் சூட்டு விழாவுக்காக தயார் செய்து வைத்திருந்த கலசத்தை எடுத்து வந்து மகானுக்கு பூரண கும்ப மரியாதை அளித்தார்கள். பிறகு குழந்தையை மகான் திருவடி முன் விட்டுவிட்டு குடும்பத்தோடு நமஸ்கரித்தார்கள். தன் முன்னே விடப்பட்ட குழந்தையை பார்த்த மகான், குழந்தைக்கு இன்னும் நாமகரணம் ஆகலை போல இருக்கே, நானே அதை பண்ணிடுறேனே, காமாட்சின்னு வச்சிடலாமே என்று சொல்ல அப்படியே சிலிர்த்து போனார்கள் எல்லோரும். கனவில் வந்து தான் சொன்னதை நனவாக்கிய காஞ்சி மகான் கரம் உயர்த்தி ஆசி அளித்துவிட்டு நகர பக்தர் கூட்டம் எழுப்பிய ஜெயகோஷம் தெருவெங்கும் எதிரொலித்து பரவி நிறைந்தது. இப்படி மகான் கனவில் வந்து சொன்னதை நினைவில் நடத்திய நிகழ்ச்சிகளை கேட்கும்போது பிரமிப்பாகத்தான் இருக்கிறது. அடுத்து மோட்சம் பெற மகான் சொன்ன வழியை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். மோட்சம் வேண்டுமா? சர்வேஸ்வரனாகிய சிவனை வழிபட்டால் போதும் என்கிறார் காஞ்சி மகான். திரிபுர அசுரர்களை சம்ஹாரம் செய்த சிவபெருமானே, என் பிழைகளை பொறுத்தருள்க என்று வேண்டுகிறது ஒரு ஸ்லோகம். அது என்ன பிழைகள்? போன பிறவியில் நமஸ்காரம் செய்யாதது ஒரு பிழை, வரப்போகும் பிறவியில் நமஸ்காரம் செய்யாமல் இருக்கப் போவது இரண்டாவது பிழை. இப்போது பிறவி ஏற்பட்டிருக்கிறது என்றாலே போன பிறவியில் உன்னை நமஸ்கரிக்கவில்லை என்பது புரிகிறது. இல்லாவிட்டால் அப்போதே மோட்சம் கிடைத்திருக்குமே. இந்த பிறவியில் உன்னை நமஸ்கரித்தேன் அல்லவா, அதனால் இனி பிறவி தரமாட்டாய். அடுத்த பிறவியே இல்லை என்ற நிலையில் நமஸ்காரம் செய்ய முடியாது அல்லவா?
எனவே போன பிறவி வரும் பிறவிகளில் உன்னை நமஸ்கரிக்காத குற்றத்தை மன்னித்து விடு. இதிலிருந்து என்ன தெரிகிறது? சிவனை நமஸ்காரம் செய்தால் போதும், பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து நம்மை விடுவிப்பார். நமஸ்காரம் செய்வதை தண்டம் சமர்ப்பித்தல் என்பர். தண்டம் என்றால் கழி அல்லது கோல். கையில் உள்ள மரக்கோலை அப்படியே விட்டால் தடால் என விழும். இந்த உடல் சிவனுக்கு சொந்தமானது என்ற எண்ணத்துடன் செய்வதுதான் நமஸ்காரம். உதவாத பொருளை இது ஒரு தண்டம் என்பார்கள். அப்படி தண்டமான பொருள்தான் உடல். இதை இயக்கும் சக்தியை கொடுத்தது சிவன்தான். இந்த உடம்பை ஏதோ நாம் தாங்கி நடத்துவதாக மனிதர்கள் நினைக்கிறார்கள். அந்த ஆணவ எண்ணத்தை போக்கும் அடையாளமாகத்தான் நமஸ்காரம் செய்கிறோம். அதுதான் தண்டம் சமர்ப்பித்தல் என்பது. பொறுப்பை பூரணமாக ஒப்படைத்தேன் என்பதன் அடையாளமாக தரையில் படும்படி விழுந்து வணங்குகிறோம். கொஞ்சம் பொறுப்புகளை நமக்கென வைத்து கொண்டால் கூட கடவுள் ஏற்க மாட்டார். சர்வேஸ்வரா, உன்னை சரணடைந்தேன் என நல்லது கெட்டது எல்லாவற்றையும் ஒப்படைத்து பின் விழ வேண்டும். அப்படி செய்தால் கருணை கடலான சர்வேஸ்வரன் நம் பாரத்தை ஏற்று அருள் புரிவார் என்கிறார் காஞ்சி மகான். இப்படி நாம் உய்ய ஒரு எளிய வழியை நமக்கு எடுத்துரைத்த அந்த காஞ்சி மகானை வணங்கி அவர் பாதம் பணிந்து, இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.